AC வந்துருச்சுமா. மா, AC வந்துருச்சு. அப்பா AC வந்துருக்காங்க, வாங்கிட்டு வந்துருக்காங்க, பார்ப்போம். எங்கப்பா AC?
Asia?
ஆ.
என்ன ஓசி இருக்கு பாரு.
எங்க?
இதான் ஓசி. ஓசி. AC OC.
Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா ஏசி ஓசின்னு சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா வெயில் வந்து இந்த வருஷம் பயங்கர வெயில், தாங்கவே முடியல. சரி ஏசி தான் மாட்டலாம் அப்படின்னு சொன்னதுக்கு தான் போய் சாக்கை வாங்கிட்டு வந்து மேலையெல்லாம் போட்டுட்டு தான் ஏசி ஓசின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கேரளாவில் பார்த்திங்கன்னா எல்லா வருஷமுமே ஒரு 2 மாதம் மட்டும்தான் வெயில் அடிக்கும். மீதி ஜூனு இல்லைன்னா மே லாஸ்ட்லேயே பார்த்திங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆயிரும். அதுவும் கரெக்டாக வெக்கேஷன் டைமில் தான் வெயில் இருக்கும். அது வெக்கேஷன் டைமில் பெரும்பாலும் நாங்கள் பார்த்திங்கன்னா ஊருக்கு கிளம்பிடுவோம். இங்கே இருக்கையில் தான் இங்கே வந்து கொஞ்ச நாள் தான் இருப்போம். எல்லா நாளும் ஊரில் தான் இருப்போம். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வெக்கேஷனுக்கு ஊருக்கு போகாதனால இங்கே வந்து வெயிலில் மாட்டிக்கிட்டோம். அதனால் வெயில் தாங்கவே முடியலைங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், ரூமில் வந்து மேலே பெட்ரூம்குள்ளே வந்து நேர் மேலே ரூம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஜில்லுன்னு இருக்கும். அங்கே வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் மீதி ஹாலில், கிச்சனில், பெட்ரூம் எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கர ஹீட்டாக இருக்கும். ஆனால் AC மாட்டுறோம் அப்படின்னா பெட்ரூமுக்கு மட்டும்தான் நம்ம மாட்டுவோம். மீதி கிச்சன்லேயும் ஹால்லேயும் தான் பகல் மொத்தம் இருப்போம். அதனால தான் என்ன பண்ணிட்டாங்க, சரி AC வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சாக்கை போட்டு தண்ணி ஊற்றி ட்ரை பண்ணலான்ட்டு தான் பண்ணியிருந்தாங்க. எங்களுது வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூமு. பெரிய பெட்ரூம் பிரச்சனை இல்லை, சின்ன ரூமில் வந்து ஸ்பேஸ் கம்மி தான். அதனால் ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் இருக்கிற சாக்கு எல்லாத்தையுமே போட்டு ட்ரையல் பார்த்தோம். தண்ணியெல்லாம் விட்டு பார்க்கையில பார்த்திங்கன்னா நல்லா ஃபேன் ஓட ஓட நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. ஒன்றும் அதிகம் வெயிலே தெரியல. அதனால் என்ன பண்ணாங்க, போய் ஒரு 40 சாக்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு சாக்கு 20 ரூபாயின்னு சொல்லி ஒரு 40 சாக்கு வாங்கிட்டு வந்து கிச்சனில் ஃபுல்லாக, அதே மாதிரி ஹாலில் வந்து நம்ம மெயினாக வந்து சோஃபாவில் தான் உட்காருவோம். அதனால் அங்கே ஃபேன் இருக்கிற இடத்துல மட்டும் கரெக்டாக வச்சு விட்டாங்க. அது அப்படிங்கிற ஃபேன் ஓடையில் நமக்கு வந்து காற்று வந்து ஜில்லுன்னு வரும். மேலே வந்து வெயிலே இல்லை இல்லைங்களா, அதனால் வந்து ஃபேன் ஓட ஓட கீழே வந்து சூடு இறங்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேஸ் நம்ம எங்கேயெல்லாம் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அங்கே மட்டும் சாக்கை போட்டு போட்டு தண்ணி நனைச்சி விட்ருந்தாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலே கிணறு இருக்குது. ஆனால் அந்த மோட்ரு வந்து அதிகம் யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. லைனில் வந்து தண்ணி வந்து கார்ப்பரேஷன் தண்ணி வந்துடும், அந்த தண்ணி தான் எடுத்துக்குவோம். இதை வந்து எதுக்காச்சும் கார் வாஷ் பண்ணுறது, இல்லைன்னா முன்னாடி வாசல்லாம் கழுவுறது, அந்த மாதிரியாக இருந்தால் மட்டும்தான் இந்த மோட்ரை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதனால் அது ஓடாமையே இருக்கிறதுனால ஸ்டக் ஆயிடுச்சு. அதுக்கெல்லாம் சரின்னு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஓசெல்லாம் மேலே போட்டு பார்க்கையில பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து ஓடலை. அதனால் என்ன பண்ணாங்கன்னா மோட்டரில் வந்து பேக் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன் மாதிரி இருக்கும். அந்த ஃபேனை வந்து திருப்புளியில் வச்சு இப்படி வந்து சுற்றி விட்டு ஒரு 2-3 டைம் வந்து கொஞ்சம் ரன் பண்ணி விட்டுட்டு நம்ம மோட்ரு போட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து எடுத்துரும். அதுக்கு தான் பார்த்திங்கன்னா அவங்க அப்பா மேலே நின்னாங்க, மதீஷ் கீழே இருந்துட்டு மோட்ரு போடுறான்னு சொல்கிறப்போ பார்த்திங்கன்னா மோட்ரு ஓடலை, மோட்ரு ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. அதுக்கு தான் வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ டிரைவரை விட்டு சுத்த விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா அது அப்படியே பிக்கப் ஆயிரும். ஏன்னா பிடிச்சி கிடக்கும் உள்ளே, அதுவும் வெயிலில் வெளியிலேயே தான் கிடக்குது இல்லைங்களா, மழையிலையும் வெயில்லையும். அதனால் அது வந்து துரும் பிடிச்சி இருக்கிறதுனால இதை 2 டைம் ரன் பண்ணி விட்டிங்கன்னா பிக்கப் ஆகிக்கும். அதனால் எல்லாம் சுற்றி விட்டு மோட்ரு போட்டு எப்போவுமே பார்த்திங்கன்னா கிணத்தண்ணி வந்து நல்ல ஜில்லுன்னு இருக்கும். எத்தனை வெயிலாக இருந்தாலும் கிணத்தண்ணி வந்து எப்போவுமே வந்து ஜில்லுன்னு இருக்கும். அதனால் சரி கிணத்தண்ணியவே மேலே அடிச்சு விட்டுக்கலாம் அப்படின்ட்டு மோட்ரு போட்டு தான் மேலே வந்து சாக்கை நனைச்சி விட்டாங்க.
கீழே ஒரு ஆள் மோட்ரு போடுவாங்க, மேலே ஒருத்தர் எல்லாம் சாக்கையெல்லாம் நனைச்சி விட்டுருவாங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாளைக்கு 2 டைம் நனைச்சா போதும். காலையில் ஒருக்கா, ஒரு 11 மணிக்கு ஒருக்கா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஒரு டைம் நனைச்சோம் அப்படின்னாவே அந்த ஈரம் வந்து போகிறது இல்லைங்க, பெரும்பாலும் அப்படியே தான் இருக்குது. அதனால் வந்து பெருசாக தண்ணியும் செலவாகிறது இல்லை, கொஞ்ச நேரம் போட்டாவே போதும். நான் அதை AC மாட்ட சொன்னதுக்கு இத்தனை வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க 2 பேரும். இருந்தாலும் எனக்கு பரவாயில்லைங்க. ஏன்னா கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் நிற்கவே முடியறதில்ல. பகலாக இருந்தாலும் சரி நைட்டாக இருந்தாலும் சரி. நைட்டெல்லாம் சப்பாத்தி இந்த மாதிரி தோசையெல்லாம் சுடையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுது. ரொம்ப நேரம் அடுப்புலையே நின்றுக்கிட்டு இருந்தாலும் நமக்கு வந்து எல்லாம் வேர்த்து குளிச்சு தான் வருவோம், அந்த அளவுக்கு ஹீட் ஆயிடுது. அதனால தான் சரின்னு சொல்லி இந்த இதை ட்ரை பண்ணி பார்த்தோம். பரவாயில்ல, ஓரளவுக்கு முதல்ல இருந்த சூடில் கால்வாசி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் மழை பெய்யுது. அதனால் இனி வந்து நாங்கள் வெயிலுக்கு தப்பிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் எப்படியோ வெயில் போயிடும். இனி அடுத்த வருஷம் இந்த சாக்கெல்லாம் எடுத்து நல்லா மடித்து பத்திரமா வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷம் வெயிலுக்கு இதே மாதிரியே ட்ரை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே மேலே வந்து கூலிங் பெயிண்ட் வந்து அடித்து வச்சுருந்தோம். அது வந்து ஃபஸ்ட்டு 5 வருஷம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதோட எஃபெக்ட்டு பார்த்திங்கன்னா 3 வருஷம்தான் இருந்துச்சு. அது ஒரு 3 வருஷம் ஆகையிலே பார்த்திங்கன்னா நம்ம நடந்தோம் அப்படின்னாவே லேசாக ஹீட் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓரளவுக்கு வந்து ஹீட்டு இதாக தான் இருந்துச்சு, கூலிங்காக தான் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அதுவும் கூட அடித்து வச்சு தண்ணியும் கூட விடுறதுனால ஓரளவுக்கு ஒரு 90% வந்து நல்ல ரிசல்ட்டு தான் கிடச்சிருந்தது. எப்படியும் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வெயில் போயிடுச்சு. ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் இந்த வீடியோ. அடுத்து வேறொரு வீடியோவில் உங்களை திரும்பவும் நான் வந்து மீட் பண்ணுறேன். என்னோடய சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.